ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கடலை மாவு உருளைக்கிழங்கு வச்சுட்டு ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு 10-15 நிமிஷத்தில் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வாங்க ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாங்க. மீடியம் சைஸில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தோலை மட்டும் சீவி எடுத்துக்கலாம். தோலை சீவிட்டு கழுவிட்டு வந்துடலாங்க. கழுவிட்டு நல்லா சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணிக்கலாம். 2 உருளைக்கிழங்கு எடுத்தால் போதும். நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு கட் பண்ணிவிட்டு ஒரு ஜாரில் சேர்த்துக்கலாங்க, மிக்சி ஜாரில். கண்டிப்பாக உருளைக்கிழங்கு இருந்தால் ஸ்நாக்ஸ் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், கிழங்கு கட் பண்ணியாச்சு. ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் கூட கிழங்கு இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இது ஒரு பக்கமாக வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இதோட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் கூட குறைச்சி சேர்த்துக்கலாங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க உருளைக்கிழங்கு விழுதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த உருளைக்கிழங்குல இருக்கிற ஈரப்பதமே போதுங்க மாவு பிசையிறதுக்கு. மாவு பிசையும் போதே பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்க்கும் போது நமக்கு நல்லா கிறிஸ்பியாகவே கிடைக்கும் ஸ்நாக்ஸு. இருந்தாலும் நீங்கள் வந்து நல்லா இன்னும் நல்லா மொறு மொறுன்னு வேணும்னா நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா சூடான எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. மாவு பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க, அப்படியே தான் மாவு பிசைஞ்சிக்கணும். இந்த முறுக்கு விளக்கில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து முறுக்கு அச்சு போட்டிருக்குங்க. இதுக்குள்ள நீங்கள் மிக்சர் கூட நம்ம புளியும் இல்லையா, அந்த அச்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம். மிக்சர் மாதிரி கூட புளிஞ்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முறுக்காக வந்து புளிஞ்சு எடுத்துக்க போகிறேன். மாவு வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி முறுக்கு விளக்கில் எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு எண்ணெயை பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம முறுக்கு புளிஞ்சிக்கலாங்க. பிழியறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட கஷ்டமாக இருக்காதுங்க, ஈஸியாக புழிஞ்சிடலாம். நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கனால அந்த முறுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இதே மாதிரி புழிஞ்சிக்கலாங்க. கொஞ்சம் கூட கஷ்டமாக இருக்காதுங்க, புளியறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பை மட்டும் நம்ம மீடியமில் வச்சு நம்ம பொரித்து எடுத்துக்கணும். நல்லா எண்ணெயில் இருக்கிற சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் முறுக்கை எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துக்கலாங்க. முறுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப எண்ணெயெல்லாம் இழுக்காதுங்க. எண்ணெய் பார்த்திங்கன்னா நம்ம சுட்டு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் அப்படியே தான் இருக்கும். இதே மாதிரி மீதி இருக்க மாவையும் நம்ம முறுக்காக புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஈவினிங் டைம் டீ டைம் ஸ்நாக்ஸ்லாம் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட வச்சு கொடுத்து விடலாம். ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரலையும் பார்த்திங்கன்னா கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், முறுக்கு பாருங்கள், ஒன்று உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். சாப்பிடவும் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த முறுக்கு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு வச்சுட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
என்னது?